என்னுடைய சீனியர்களானவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேம்மா. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், அப்புறம் சவுத்துல இருந்து திண்டி இது திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவண்ணாமலை, எல்லா ஊர்ல இருந்தையும் நம்மளுடைய மகளிர் செங்கல்பட்டா இருக்கட்டும், அரு அருகாமையில் உள்ள மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இருந்து கூட எவ்வளவு பேர் வந்திருக்காங்க மகளிர்லாம். விருதுநகர் மாவட்டத்துல இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. இத்தனை பேர் இப்ப இன்னும் இந்த மண்டபத்துல இவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோம். இங்க பேஜ் பேஜா எடுத்துட்டு இருக்கிறாங்க நம்முடைய மகளிர் ஆஹ் காவல்துறை அதிகாரிகள். ஒரு பத்து பக்கம் இல்ல ஒரு ஒரு நோட் எழுதிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் பேஜ் எழுதிட்டு இருக்கிறாங்க. அந்த மண்டபத்துல அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு நோட் ரெஜிஸ்டர் போட்டு எத்தனை பேர் அரெஸ்ட் ஆறாங்க. இன்னும் வழியில நிக்கிறவங்க எத்தனையோ பேர். வண்டியை உள்ள உடல பூந்தமல்லியே நிறுத்திட்டாங்களாம். அதானமா இருநூறு பேரை மடக்கிட்டாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னது, நிறைய கூட்டம் வந்தா தெரியணும்னு சொல்லிட்டு அவங்க அங்க நிறுத்திட்டாங்க. ஏன் இவ்வளவு தூரம் பண்ணாங்க தெரியுங்களா? நம்ம பத்து நாள் முன்னாடி உழவர் மாநாடு திருவண்ணாமலை நடந்தது. அவங்க அந்த கூட்டத்தை எதிர்பார்க்கல. அங்கேயே நூறு பேர் தான் போலீஸ் போட்டு வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தெரியும் நீங்க மகளிர் வராங்க, நிறைய பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு போலீஸ் இங்க குவிச்சு வச்சுட்டாங்க. வெளியில பாதி தூரத்துல வெளியிலேயே அவுட்ஸ்கர்ட்ஸ்லயே நம்மளுடைய வண்டிகளை மறிச்சுட்டாங்க. அதையும் மீறி சின்ன சின்ன வண்டியில காரு, அப்புறம் வேன் எல்லாம் நிறுத்திட்டாங்க, பஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. இந்த வண்டியில வந்த கூட்டம் தான் இது. இன்னும் அந்த வண்டியில இருந்த கூட்டம் வந்தா நுங்கம்பாக்கமே திணறி போயிருக்கோம். அவ்வளவு மகளிர் வந்திருக்கிறாங்க. ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, அதுதான் இங்க முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்காக தான் நம்ம வந்தோம். ஏமா நம்ம குழந்தைகளுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம குழந்தைங்க ஒண்ணுமே இல்ல, மூணு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, பதிமூணு வயசு விளையாடுற குழந்தைய கடத்திட்டு போய் கொடுமை பண்றாங்க. விளையாடுது வீட்டுக்கு வாசல்ல விளையாடுற குழந்தைய கூட்டிட்டு போய் கொடுமை பண்றாங்க. அது இல்லாத பள்ளிக்கூடம் போற குழந்தைய கொடுமை பண்றாங்க. ஒரு என்எஸ்எஸ் கேம்ப் போயிருக்க ஒரு குழந்தை, அங்க கூட்டு அங்க ஒரு அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கிறாங்க. நாயனாவரத்துல எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஒரு சின்ன குழந்தை அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருந்த குழந்தை, வெளியில கூட போல அந்த குழந்தை, அப்பார்ட்மெண்ட்ல இருந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு எல்லாரும் பாலியல் வன்கொடுமை பண்ணி ரொம்ப வருஷம் ரொம்ப மாதமா நடந்திருக்கு. அப்புறம் கண்டுபிடிச்சு இப்ப தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அண்ணா நகர்ல இப்ப எல்லாருக்கும் தெரியும், ஒரு பத்து வயது சிறுமி, சென்னை பூக்கடை, சென்னை பூக்கடையில அது ஒரு சின்ன குழந்தைதான், அது ஒரு பெரிய வளர்ந்த பொண்ணு எல்லாம் கிடையாது, அது ஒரு குழந்தை, அதுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இதெல்லாம் எங்க நடக்குது? நம்ம சுற்றி சென்னையிலே நடக்குது. அது இல்லாம வேலூர்ல வந்து ஒரு ஒரு குழந்தைய இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அது திண்டுக்கல்ல பதினாறு வயசு பதிமூணு வயசு குழந்தை, மதுரை மாவட்டமோ சிவகங்கை மாவட்ட குழந்தையா, அது அந்த அந்த ஊர்ல ஒரு குழந்தைய, சின்ன குழந்தை, எல்லாமே பதிமூணு வயசு, எது கூட பதினஞ்சு வயசு கூட ஆகவே இல்லை. அந்த குட்டி குட்டி குழந்தைங்கள கூட்டு பாலியல் வன்கொடுமை, இல்லைன்னா கூட்டின்னு போய் கடத்தி போய் ஏதாவது பண்றது, இதேதான் நடந்துட்டு இருக்குது. இது எத்தனை ஊர்ல நடக்குது பாருங்க, எத்தனை ஊர்ல நடக்குது. எல்லா தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலயும் நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாம தஞ்சாவூர்ல நாற்பத்தஞ்சு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அம்மா, அப்புறம் ஒரு வாரம் முன்னாடி கள்ளக்குறிச்சியில பால் சொசைட்டிக்கு போய் பால் ஊத்துற ஒரு இளம் விதவை, அதுக்கு நாலு வயசு மூணு வயசுல குழந்தைங்க இருக்கு. ஏற்கனவே அது புருஷனை இழந்த ஒரு தாய் பால் ஊத்தி குழந்தைங்களை காப்பாத்துது. அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் பலாத்காரம் பண்ணி அதை அங்க புதர்ல போட்டு போயிருக்காங்க. இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல. இப்படி இருந்தா எப்படி? அப்ப என்ன அலட்சியம்? பெண்கள் உயிர்னா அவ்வளவு கிள்ளு கீரையா? குழந்தைங்க, பெரியவங்க, மகளிர் யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லைன்னா இதுக்காக நம்ம கொதிச்சு எழாம நம்ம எங்க பண்ண போறோம்? அந்த காலத்துல பெண் குழந்தைங்க பிறக்கிறதுக்கே பயப்படுவாங்க. பயப்படுவாங்களா இல்லையா? பெண் குழந்தைங்க பிறந்தா என்ன பண்ணுவாங்க? அப்பயே வந்து ஐயோ இது கல்யாணம் பண்ணமே, வரதட்சணை கொடுக்கணுமே அப்படின்னு கள்ளிப்பாலு, அப்புறம் தவிட்டு பொடி இதெல்லாம் கொடுப்பாங்க. அதுக்குன்னே ஆள் இருப்பாங்க. ஆனா இப்ப அந்த தலைமுறையே கிடையாது. அந்த மாதிரிலாம் யாருமே இப்ப பண்றது இல்ல. சந்தோஷமா பெண் குழந்தைகளை நம்ம வரவேற்கிறோம். இப்பெல்லாம் ஒரு குழந்தை ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு பொன் குழந்தைங்க தானே சந்தோஷமா பண்றாங்க. கிராமமா இருந்தாலும் நகரமா இருந்தாலும் தாய்மாரா இருந்தாலும் தந்தையா இருக்கட்டும், ஐயோ நமக்கு நம்ம பொண்ணு குழந்தைங்க நமக்கு நல்லது, அவங்க வீட்டு மகாலட்சுமின்னு சொல்லிட்டு நல்லபடியா அவங்கள வச்சுக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கொடுமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது திருப்பி கற்காலத்துக்கே போயிடுவோமோன்னு ஒரு பயம் இருக்கு. ஐயோ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஏன் பள்ளிக்கூடம் அனுப்பணும்? இல்ல இந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஏதோ வெளியூர்ல வேலைக்கு அனுப்பணுமா? இப்ப எல்லா பெண் குழந்தைகளும் படிச்சுட்டு கல்லூரியில என்ன பண்றாங்க, ஹாஸ்டல்ல தங்கணும் தானே விருப்பப்படுறாங்க. பெரிய படிப்பு படிக்கணும், நல்லா படிக்கணும், அவங்களுக்கும் அறிவு இருக்குது. ஹாஸ்டல்ல போய் தங்குற பெண் குழந்தைங்களுக்கு தான் இந்த கொடுமை. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்திருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடூரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்கிறோம். இப்ப நான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எத்தனை கல்லூரிகள்ல இருந்து இந்த இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு வருது தெரியுங்களா? எத்தனையோ கல்லூரிகள், திருவாரூர் அரசு கலை கல்லூரியில இருந்து எனக்கு லெட்டரு வீடியோ ஆதாரத்தோட கொடுக்குறாங்க. அம்மா எங்க கல்லூரியில இது நடக்குது, எங்களுக்காகவும் நீங்க போராட்டம் பண்ணுங்க. அண்ணா யூனிவர்சிட்டினா அது வந்து அங்க சென்னையில இருக்கிறதுனால உங்க எல்லாருக்கும் தெரியுது. நாங்கெல்லாம் திருவாரூர்ல இருக்கிறோம். இத மாதிரி ஒரு மிகப்பெரிய இதே போலதான் நிறைய பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குது, எங்க கல்லூரி நடக்குதுன்னு கல் அரசு கலை கல்லூரிகளிலிருந்து நமக்கு லெட்டர் வீடியோ ஆதாரத்தோட வருகிறது. அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. pattali makkal katchi ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாங்க, கண்டிப்பா இத இதுக்கு ஒரு விடிவு பார்க்காம விடமாட்டாங்கன்றதுனால நமக்கு லெட்டர் போடுறாங்க. இப்ப பேசும்போது எத்தனை போனு, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், தனியார் கல்லூரிகள் எத்தனையோ யூனிவர்சிட்டில இருந்தெல்லாம் நமக்கு போன் வருது. எங்க ஊர்லயே இது நடக்குது, எங்க காலேஜ்லயே இது நடக்குது, எங்க பெண்களுக்கும் இது நடக்குது, தயவு செய்து எங்களுக்காக போராட வாங்கன்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நம்ம அங்க போக போறோம், என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம், இதுக்காக நம்ம ஒரு முடிவு எடுக்கதான் போறோம். ஏன்னா இதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். இது ஒண்ணும் சாதாரண கண்டுபிடிச்சி ஐயோ ஏன் இப்படி பெண்களுக்கு நடக்குது அப்படிலாம் இல்ல. முன்னாடி நடந்தது இப்ப அதிகமா நடக்குதா இல்லையா? முன்னாடி எப்படி இருந்தது? மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துல இருந்த அந்த பாலியல் குற்றங்கள் இப்ப ஐயாயிரம் வரைக்கும் வந்திருக்குது.
அப்ப வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, ஆயிரம் பெண் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இது எவ்வளவு பெரிய தவறு. இதை நம்ம அனுமதிக்கலாமா? நம்ம குழந்தைங்க நம்மளை நம்பி பிறந்துட்டாங்க, அவங்கள நல்லபடியா நம்ம வாழ வைக்கணும், ப்ரொடெக்டடா வாழ வைக்கணும். ஆனா வெளியில அனுப்புறதுக்கு பயம், கடைக்கு அனுப்புறதுக்கு பயம், பக்கத்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பயம், ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயம், காலேஜுக்கு அனுப்புறதுக்கு பயம், வேலைக்கு அனுப்புறதுக்கு பயம். அப்புறம் பொண்ணுங்களை எங்கதான் அனுப்புறது? வீட்டுக்குள்ளேயேவா வச்சு இருக்க முடியும்? அப்படிதான் எதிர்பார்க்கிறாங்க, எங்க வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது இத மாதிரி இருந்தா எப்படி நம்ம பெண் குழந்தைங்களுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம முன்னேற்ற போறோம்? அவங்க சந்தோஷம்ன்றது சாதாரண விஷயம். ஒரு படிக்கணும், அவங்க ஒண்ணும் பெருசா ஆசைப்படல, நல்லா படிக்கணும், ஏதோ முடிஞ்சா அது வேலை கிடைச்சா வேலைக்கு போகணும். அதுக்கு கூட அவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ரோட்ல நடக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்ல. தப்பு பண்ணுவாங்க, நம்மள கேலி பண்ணுவாங்க, போக கூடாது, வீட்டுல இருப்பாங்க, கோயிலுக்கு கூட போக முடியாது. எப்படி போக முடியும்? ஏன்னா எங்க போனாலும் கும்பல் கும்பலா நின்னு அவங்கள வந்து பாலியல் சீண்டல் இது ரொம்ப அதிகமா நடந்துட்டு. இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டே விஷயம்தான். இங்க தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய மது, ஏன்னா தெருவுக்கு தெரு. இப்ப முன்னாடியாவது டாஸ்மாக் அதெல்லாம் இருந்தது, இப்ப என்ன சந்து கடை தெரியுமா? எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கிருஷ்ணகிரியில சந்து கடை இருக்கா? இருக்குதா? எனக்கு தெரிஞ்சு தருமபுரியில சந்துக்கு சந்து சந்து கடை தான் இருக்குது. இருக்குதா இல்லையா? சந்து கடை என்பது அரசாங்கம் இல்லாம யார் யாரோ போட்டுக்கிறது தான். ஏன்னா அங்க தனியா விக்கிறாங்க. சந்து கடை வந்து அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் மதுவுக்கான, மதுவை எல்லாரும் கையில குடுக்கறதுக்கான ஒரு பிரச்சாரம். அடுத்தது போதை, கஞ்சா அப்படின்னு என்னென்னமோ டேப்லெட் எல்லாம் சொல்றாங்க. அதை சாப்பிட்டா அவங்களுக்கு நம்ம பக்கத்துல வந்து நின்னா கூட அவங்க மேல வாசனை வராது, ஏதோ சாதாரணமா நிக்கிறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க போதையில இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக பெண்களுக்கு தொல்லைகள் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க நிலையில அவங்க இல்ல. ஒருத்தன் கொடுத்தானா கூட இருக்க பத்து பேரை சேர்ந்துக்குவோம். அந்த மாப் பிஹேவியர்ன்றது அதுதான். ஒருத்தன் தப்பு பண்ணா இன்னொருத்த தட்டி கேட்கறதுலாம் கிடையாது, அவனும் கூட சேர்ந்து தப்பு பண்றது. இப்போ பாலியல் வன்கொடுமை, அதுவும் கூட்டு பாலியல், அவன் எல்லாம் மனுஷன், அவன் மாம்பளையும் கிடையாது, மிருகங்க. அவங்க மிருகங்க கூட பரவாயில்ல, அது ரொம்ப இவ எதுக்குதான் சேர்த்து ராட்சசனுங்க. இவங்களெல்லாம் சும்மா விடலாமா? இவங்களுக்கெல்லாம் உடனே போலீஸ் புடிச்சு உடனே தண்டனை கொடுக்கணும் இல்லையா? மூணு மாசத்துல விரைந்து முடிக்க வேண்டும் வழக்கன்னு ஒரு பெரிய சட்ட திட்டமே இருக்கு. பதிமூன்று அம்ச திட்டம். அந்த பதிமூன்று அம்ச திட்டத்துல மகளிருக்கு போக்சோ நீதிமன்றங்கள், மகளிருக்கான இந்த மாதிரி சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்க வேண்டும். அதுல தினம் கேஸ் நடக்கணும், வாரத்துக்கு வாரம் கேஸ் நடக்கணும், வாய்தா வாங்கக்கூடாது. போலீஸ் போலீஸோ அரசு அதிகாரிகளோ ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய மருத்துவமனை அதிகாரிகள்லாம் எப்படி இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவங்களுக்கு பாடம் எடுக்கணும். இப்படிப்பட்ட நிறைய திட்டங்கள் அந்த தேர்ட்டீன் பாயிண்ட் ப்ரோக்ராம் அதுல இருக்குது. இந்த ப்ரோக்ராம் எல்லாம் கொண்டு வந்தாலே நல்லா இருக்கும். ஏற்கனவே மகளிர் ஒரு தனியாக ஒரு தனியா ஒரு போலீஸ் ஒரு அம்மாவை போடணும், அவங்களுக்கு கீழே மகளிர் நீதிமன்றங்கள் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கு. அதே சமயம் காவல்துறை மேல பயம் இல்லாம போயிடுச்சு. ஐயோ இந்த மாதிரி தப்பு பண்ணா கூப்பிட்டு வச்சு நம்மள ஒரு வழி பண்ணுவாங்க, நம்ம வாழ்க்கை முழுக்க அலைஞ்சிட்டு இருப்போன்ற பயமே இல்லாததுனாலதான் இப்ப வந்து இந்த குற்றங்கள் அதிகரிக்கிறது. சட்டத்துறையும் கடுமையாக இருக்கணும். மூணு மாசத்துல கொடுக்க வேண்டிய தீர்ப்பு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு கொடுத்தா அதுக்குள்ள அவன் வயசாகிதான் போயிடும்.
அதாவது delay justice is no justice. எப்ப ஒரு ஒரு பொண்ணுக்கு சீ- சீக்கிரமா நீதி வழங்கலையோ அந்த நீதின்றது கிடைக்காமயே போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உடனே அவங்களுக்கு அந்த நீதி கிடைக்க வேண்டும். அதே போல அரசு அரசு என்ன பண்றாங்க, அவங்க இந்த சட்டத்தை கொண்டு வரணும் இல்லையா? இல்ல உடனே இந்த மாதிரி பண்ணா தமிழ்நாட்டுல இதெல்லாம் பண்ண முடியாது. அதே போல இந்த சோசியல் மீடியா, சோசியல் மீடியாலதான் இப்ப பெண்களும் பாதிக்கப்படுறாங்க, ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் எதுக்கு பாதிக்கப்படுறாங்க? இந்த போன்ல ஏதாவது வீடியோ வந்துருச்சுன்னா பயந்து போய் அவங்கள பற்றிய ஒரு வீடியோ, தவறான ஒரு பதிவு போன்ல வந்துடுதுன்னா அதை பார்த்த உடனே பெண்கள் பயந்துடுறாங்க. இது நம்ம அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிருமோ, இல்ல நம்ம குடும்பத்தாருக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு பயத்துல அதை பிளாக்மெயில் பண்றவங்க கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. அததான் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், பிளாக்மெயிலுக்கு அடிப்படையாதீங்க, அதை விட அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிடுங்க, தப்பு வந்தா கூட ஒரு பத்து நாள்ல சரியா போயிடும். இதெல்லாம் வந்து சோசியல் மீடியால நிக்காது. ஏன்னா அடுத்த நியூஸ் வர வரைக்கும் அந்த அந்த பிரச்சனை அது ஓடிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா திருப்பி திருப்பி அந்த சோசியல் மீடியால வரக்கூடிய வீடியோக்களை வச்சு அந்த பெண் குழந்தைகளை வந்து கொடுமைப்படுத்துறத கண்டிப்பாக குறைக்கணும்னா சோசியல் மீடியால வரக்கூடிய தவறான வீடியோக்களை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். நேரா வீட்டுல சொல்லுங்க, இல்ல காவல்துறையில சொல்லுங்க, இல்ல கல்லூரியில சொல்லுங்க, இல்ல கல்லூரி முதல்வர் கிட்ட சொல்லுங்க. ஏன் அம்மா இருக்கிறாங்க, இல்ல அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க, அதுவே போதும். அதே மாதிரி ஆண்கள் இதுல எப்படி எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா, இந்த சோசியல் மீடியால ஏகப்பட்ட ஆப், எல்லா ஆப்பையும் போன்ல டவுன்லோட் பண்ணிட்டு அதுல பார்க்காத ஆபாச படம் கிடையாது. ஆம்பளை பசங்களோ பொம்பளை பசங்களோ அதை பார்த்து பார்த்து வக்கர புத்தி அடைஞ்சு கெட்டு போறாங்க. அதுக்கும் சட்டம் கொண்டு வரணும். இந்த ஆப் எல்லாம் டவுன்லோடே பண்ணக்கூடாது. எத்தனையோ நாடுகள்ல அந்த சட்டம் இருக்கிறது. அதாவது தேவையில்லாத ஆப் எல்லாம் போன்ல டவுன்லோட் பண்ண முடியாது, ஆபாச படங்கள்லாம் போன்ல பார்க்க முடியாது. கை குழந்தைகளை கூட்டிக் கொண்டு ஒரு இரண்டு இளம் தாய்மார்கள் இருந்தார்கள். அவங்க ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைங்களுக்கும் பேரெல்லாம் வைக்க சொன்னாங்க, வச்சோம். அவங்க கிட்ட நான் கேட்டது என்னன்னா, அந்த தாய்மார்கள் கிட்ட, இந்த பையன்களை நல்லா வளருங்க, பெண்களை மதிக்க அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒன்றரை மாசத்துலயே இன்னைக்கு வந்து அவன் போராட்டத்துல கலந்துட்டான் அந்த பையன். நாளைக்கு பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண் மக்களாக அந்த ரெண்டு குழந்தைங்களை வளரணும். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், பெண் குழந்தைங்களை எவ்வளவு கஷ்டம் கண்டிச்சு வளர்க்குறீங்க. இங்க போக கூடாது, ராத்திரி போக கூடாது, குடிக்க கூடாது, சிகரெட் குடிக்க கூடாது, பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும், ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும். அதே கண்டிப்பு ஆண் குழந்தைகளுக்கும் இருக்க வேண்டும். அவங்களும் சிகரெட் குடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, போதை பயன்படுத்தக்கூடாது, மது கடுமையாக கூடாது. அவங்களும் ஒழுங்கா வீட்டுக்கு வந்து ஒழுங்கா இருக்கணும். ஏன் அவங்களுக்கு மட்டும் பெரிய சுதந்திரம்? அவங்களும் சின்ன பசங்க தானே. ஏன்னா மனசு பெண்களுக்கு என்ன மனசோ அதேதான் ஆண் பசங்களுக்கும் மனசு. அவங்களும் கட்டுப்பா கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், படிக்கணும், உடல்நிலையை பாத்துக்கணும், ஜாகிரதையா இருக்கணும். இந்த விஷயங்களை ஆண் குழந்தைகளுக்கும் நாம கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுத்தால்தான் நாளைக்கு இந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த இந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை கண்டிப்பாக நாம் தவிர்த்து விடலாம். இதை பத்தி தான் நம்ம நிறைய எல்லார்கிட்டயும் பேசணும். நம்ம ஆம்பளை பசங்களுக்கே வீட்டுல அம்மா அப்பாவை மதிக்கணும், அம்மாவை மதிக்கணும், கூட பிறந்த அக்கா தங்கச்சியை மதிக்கணும், எதிர் வீட்டுல இருக்கிற பொண்ணை மதிக்கணும், பக்கத்துல கூட படிக்கிற கல்லூரி தோழியை மதிக்கணும்னு சொல்லி கொடுத்து வளருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி அவன் இருந்தால்தான் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். எல்லா நேரமும் போலீஸ் வருவாங்க, எல்லா நேரமும் மகளிர் காவல் நிலையம் இருக்கும்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம தான் அதை நம்ம பாத்துக்கணும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இவ்வளோ பெண்கள் நம்ம வந்தோம், நமக்கு இவ்வளோ காவல்துறை பாதுகாப்பு போட்டு என்னவா ஸ்ட்ராட்டஜி, நம்மள நாலு பிரிவா பிரிச்சுட்டாங்க, வண்டி அங்கே மாதிரி வழி மறிச்சுட்டாங்க, நம்மள வந்து மண்டபத்துல கொண்டு வரும்போது பத்து பேரா பத்து பேரா கொண்டு வந்தாங்க, நாலு மண்டபத்துல பிரிச்சு வச்சுட்டாங்க. இவ்வளவு ஸ்ட்ராட்டஜி பண்ணவங்க அந்த பெண் குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இதாலும் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருந்தாலே அந்த குழந்தைகளை பாதுகாத்துருக்கலாமே. இவ்வளவு யோசனை எதுக்கு? நம்ம போராட்டம் பண்ண வந்தவங்களை வாய் அடைக்கிறதுக்கு இவ்வளவு யோசனை பண்ணவங்க அந்த குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த யோசனை பண்ணியிருந்தா போதும், இத்தனை குழந்தைங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது. அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். என்னப்பா இதுக்கெல்லாம் பண்றீங்க? நாங்க என்ன ஒரு கூட்டம் பெண்கள் குழந்தைகளுக்காக, அவங்க பேச முடியாத குழந்தைங்க, பதிமூணு வயசு பத்து வயசு குழந்தைங்க, அதுங்க தங்களுக்காக என்ன சொல்றதுன்னே தெரியாது. அந்த குழந்தைங்களுக்காக போராட்டம் பண்ண வந்தா எங்க வாய அடைச்சி எங்களை மண்டபத்துல உட்கார வச்சுட்டு அதை தப்பு பண்ணவங்களை வெளியில சுதந்திரமா உலா விட்டுருக்கிறீங்க. கஞ்சா விக்கிறவன், அபின் விக்கிறவன், மது விக்கிறவன் எல்லாம் தெருல சுதந்திரமா இருக்கிறான். இந்த குழந்தைங்களுக்காக, அப்பாவி குழந்தைங்களுக்காக பேச வந்த எங்களை போல பெண்களை நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்களே, நியாயமா? இது உங்களுக்கு மனசாட்சியா தெரியுதா? எங்கதான் கைட்டி வச்சீங்க மனசாட்சிய? தமிழக அரசு தான் கேட்கணும். மகளிரும் பெண் குழந்தைகளும் தைரியமாக பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு மாநிலமா மாத்தி காட்டுங்க. அதுதான் நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்று கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் பெண் பெண்கள்லாம் இவ்வளவு நேரம் வந்திருந்தீங்க. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்திருக்கோம் இல்லையா? மது ஒழிப்புக்கு நம்ம கூடி இருக்கிறோம், போதை ஒழிப்பு கூடி இருக்கிறோம், இல்ல வேற உழவர் மாநாடு கூடி இருக்கிறோம், எத்தனையோ மாநாடு கூடி இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்காக கூடி இருக்கிறோம். இதை நாம் வெற்றி அடைந்தே தீர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழ் சமுதாயத்தை விட்டு செல்ல வேண்டும் என்றால் பெண்களாகிய நாம் கண்டிப்பாக ஒன்று கூட வேண்டும். ஒன்று கூடினால்தான் இன்னைக்கு நம்ம பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையும் பாதுகாப்பான சூழ்நிலையை விட்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நம்ம எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், நம்ம எல்லாம் இந்த இந்த போராட்டத்தை பிரமாதமாக செய்க என்று உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் நம்முடைய pattali makkal katchi தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கும், இன்னைக்கு இங்க வந்து நம்ம எல்லாம் இல்ல, நான் முன்னிலை நீ தலைமை, அவங்க தலைமை எல்லாம் இல்ல, ஒரு குழு, ஒரு டீம், நம்ம மகளிர் டீமா செஞ்சுதான் இந்த வேலையை செஞ்சிருக்கோம். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.